ஒவ்வொரு கப்பலிலும் இருக்கும்படியான மிக முக்கியமான ஒரு கருவி நங்கூரம். நங்கூரம் இல்லாமல் எந்த ஒரு கப்பலும் இருக்க முடியாது. கப்பல்கள் கரையோரம் ஒதுங்கி நிற்கும் பொழுது முதலாவது செய்ய முடியாத காரியமானது இந்த நங்கூரத்தை கடலின் ஆழத்தில் ஊன்ற நிலைத்திருக்கும்படி அவர்கள் பதிப்பார்கள். இது மிக அவசியமான ஒரு காரியம். திடீரென்று கடலில் ஏற்படும் புயலோ காற்றோ சூறாவளியோ எதுவாக இருந்தாலும் அந்த கப்பல் அந்த இடத்தை விட்டு நகராமல் அல்லது கடலில் உள்ளே தள்ளி போய்விடாமல் இருக்கும்படிக்கு இந்த நங்கூரம் மிக அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை ஒரு கப்பலுக்கு நங்கூரம் என்பது இல்லை என்றால் அதனுடைய நிலையை யோசித்து பாருங்கள். அது எந்த விதத்திலும் அங்கு நிலையான இடத்தில் உறுதியாய் நிற்கக்கூடிய தன்மைக்குரிய காரியம் இல்லாமல் காற்றோ புயலோ வரும் பொழுது நிலை தடுமாறி அது சென்றுவிடும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை என்பது நங்கூரத்தை போன்றதாக இருக்கிறது. வாழ்க்கையின் புயல், சோதனைகள், நெருக்கங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், இன்னும் மற்ற பலவிதமான வாழ்க்கையின் சவால்களை நாம் சந்திக்கும் பொழுது நாம் நிலைத்திருப்பதற்கு நமக்கு தேவை தேவனுடைய வார்த்தை என்ற இந்த நங்கூரம். இந்த தேவனுடைய வார்த்தை ஒரு மனித வாழ்க்கையில் நங்கூரமாக இல்லாதது நிமித்தமாகவே அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான காற்று சூறாவளிகளை போன்ற பல சோதனைகள் வரும் பொழுது அவர்கள் நிலைத்திருக்க முடிவதில்லை. தேவனுடைய வார்த்தை என்பது ஆழமாக செலுத்தப்பட்ட ஒரு நங்கூரம். நம்முடைய வாழ்க்கையில் இது மிக அவசியம். தேவனுடைய வார்த்தையில் நம்முடைய வாழ்க்கையானது ஆழமாக ஊன்றப்பட்டிருப்பது மிக மிக அவசியம். என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தேகங்கள் அல்லது குழப்பங்கள் அல்லது போராட்டங்கள் வரும் பொழுது ஏற்படுகிற எல்லா விதமான அவிசுவாசங்கள் மற்ற காரியங்களுக்கு உடனடியாக நான் சொல்லக்கூடிய பிரதியுத்தரம் என்னுடைய தேவ வார்த்தை என்ற அந்த நங்கூரம் ஆழமாக இருக்கிறதா என்பதை குறித்து நான் பார்ப்பதே எனக்கு மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது.
அவ்விதமாக அதை பார்க்கும் பொழுது அதை உறுதிப்படுத்தி கொள்ளும் மாத்திரமே என்னால் நான் அந்த வார்த்தையை சார்ந்து கடந்து போகும்படியான எந்த விதமான சோதனையாக இருந்தாலும் நான் உறுதியாக நிற்க முடியும் என்பதை அறிந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் அவ்விதமாகவே நான் செயல்படுகிறவனாகவே காணப்படுகிறேன். இல்லை என்றால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் நிலைத்திருந்து ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படியாக என்னால் ஒரு நாளும் முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நங்கூரமாக இருக்கிறதா? ஆழமாக செலுத்தப்பட்ட அந்த நங்கூரமாக தேவனுடைய வார்த்தை ஆழமாக உள்ளான நிலையில் இருதயத்தின் ஆழத்தில் பதிந்திருப்பதாக நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதா? இது மிக அவசியம். முக்கியமாக இன்றைக்கு பல கிறிஸ்தவ போதனைகளும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கிறவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை என்ற அந்த காரியத்தில் ஆழமான ஒரு நங்கூரமாக அவர்கள் பெற்றிருக்கும்படியான காரியத்தை கொண்டிருப்பதில்லை. பலவிதமான அனுபவங்கள், பலவிதமான மற்ற புறம்பான காரியங்களை அவர்கள் சார்ந்து தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டும்படியாக பிரயாசப்படும் பொழுது திடீரென்று ஏற்படுகிற புயல், திடீரென்று ஏற்படுகிற சூறாவளியின் மத்தியிலே அவர்கள் அடித்து செல்லப்படுகிறார்கள். அவருடைய விசுவாசம் எங்கே என்ற ஒரு கேள்விக்குறிக்குள்ளாக போய்விடுகிறார்கள். தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நங்கூரமாக இருப்பது மிக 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 அவசியம். அப்படி இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை தேவனுடைய கிருபையினால் வெற்றியோடு கடந்து போக முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை நங்கூரமாக ஆழமாக கடலில் நிலைத்திருக்கும்படியாக அது செலுத்தப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் தேவனுடைய வார்த்தையானது மையமாய் காணப்படுகிற ஒரு உணர்வுக்குள்ளாக, நிலைக்குள்ளாக, உண்மைக்குள்ளாக நீங்கள் காணப்படுகிறீர்களா? இது மிக முக்கியமான ஒரு காரியம். தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையினுடைய நங்கூரமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் எதிர்பாராத திருப்பங்களிலும் அப்பொழுது மாத்திரமே நாம் தேவனுக்குள்ளாக நிலைத்திருக்க முடியும். தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நன்றி. நாளை தினத்தில் இன்னொரு தியானத்தை நாம் பார்ப்போம்.